வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ சார்.
சந்தோஷமா இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புலேருந்து வந்துக்கிறார். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓ மடவு.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காத நம்ம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
தற்போது நான் எங்கே வந்திருக்கேன்? யாழ்ப்பாணம் கள்ளியங்காடு இடத்துக்கு வந்திருக்கேன். எங்கே என்னது நம்ம யூடியூபர், அதாவது நம்ம யூடியூபர் தவாகார சங்கை புடவை தந்திருக்காங்க. அதுவும் டெய்லி பேஷண்ட் பேரில் புடவை தந்திருக்காங்க. இங்கே நான் வந்து இந்த கடை வந்து புதன்கிழமை திறக்கப்பட்ட கடை. ஆனால் நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கு தான் வர கிடச்சிச்சு. இந்த கடை அமைஞ்சு எப்பொழுது கார் பார்க்கணும், அதாவது நேர்களை உங்களுக்கு ஆடைகளை பெற்றுக்கொள்ள வாகனத்தை வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் பண்ணக்கொள்ள இந்த கடை அமைஞ்சிருக்கிறது. வாகனத்தை வந்து லேசாக முறையில் நீங்கள், அதாவது ஒரு கஷ்டம் இல்லாத அளவுக்கு லேசாக முறையில் இந்த டெய்லி பேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட தேவையான ஆடைகளை பொறுத்து செய்யலாம். அதே டைமில் இவங்க நிறைய ஆடை ஒப்பரில் கொடுக்குறாங்க. அதே டைமில் இவங்க ஒவ்வொரு நாளும் புது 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 டிசைன் ஆடைகள் இறக்குமதி செய்வதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்னென்ன ஆடைகள் என்ன முறையில் இருக்கி என்ன மாதிரி கொடுக்குறாங்கன்னு நாம் நேர்களை உள்ளே போய் பார்ப்போம். ஏன்னு சொன்னால் உள்ளே பார்த்து இப்போ எங்களுக்கு தெரியாது. இப்போ டெய்லி பேசல என்னென்ன ஆடைகளை கொடுக்குறாங்க, என்னென்ன முறையில் என்னென்ன ஒப்பரில் கொடுக்குறாங்கன்னு நான் உள்ளே போய் இப்போ வாங்கினீங்களே உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஆடைகளுக்குண்டு. கட்டுங்க. உள்ளே வரும்போது சரியான சனரிசலாக சரியான கியூவாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இது தவாகரன் அண்ணன் தான் இது. அதே டைமில் இங்கே சரியான கிரோடா கிடக்கிறது. நான் தவாகரனை காணலை, சங்கவியம் காணலை, சரியான கிரோடா இருக்குது. அதே டைமில் இவங்ககிட்ட நிறைய ஆடைகள்லாம் வந்து புத்தம் புது புத்தம் வந்து புது புது டிசைனில் இறக்கி செய்வார். ஏன்னு சொன்னால் தவாகரம் வந்து நிறைய யூடியூப் செஞ்சவர். அவருக்கு ஒவ்வொரு கடையில் புடவைக்கெல்லாம் போய் யூடியூப் தான் அவருக்கு தெரியும். ஏன்னு சார் மக்களுக்கு என்ன ஆடை தேவைன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி தான் அவர் ஒவ்வொரு ஆடையை செலக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு ஆடையும் கொண்டு வந்திருப்பார். இனியும் ஒவ்வொரு ஆடைகளும் செலக்ட் பண்ணி தான் கொண்டு வருவார். நேர்கால நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா புது ஆடைகளை பெற்று புத்தம் புதிய டிசைன் உள்ள ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இவங்க நிறைய ஆடைகளும் உடுப்பு ஐட்டங்களும் முடிஞ்சு தவறாக நிற்கிறாரு. இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார். ஏன்னா சார் அவரும் பிஸ்னஸ் யாவது பண்ணி கொண்டு நிற்கிறார். ஏன்னா பிஸியாக இருக்கிறார். இப்போ பேச இல்லாது சுரங்கி அடுத்து கொஞ்சம் சுரங்கி அவர்கிட்ட பேசுவோம். நான் கொஞ்சம் பிஸி வாங்க நேர்களே அங்கேயும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாரு. அதே மாதிரி சங்கவியை காலம் சங்கவி எங்கே தெரியும், சங்கவி அந்த பக்கம் நிற்பா போல எங்களுக்கு. நிறைய சரியான கிரௌடாக இருக்குது. அதாவது தவாகரன் புடவை கடைக்கு அப்படி கியூவாக இருக்குது, அவ்வளோ சிரமமாக இருக்குது. தவாகரனும் ஃபுல் பிஸியோட இருக்குது. என்ன அண்ணனுக்கு சங்கவி நிற்கிறாங்க, என்ன நிற்கிறாங்க சங்கவியும் ஃபுல் பிஸியாக தான் இருக்கிறாங்க.
சொல்லுங்க சார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ சார்.
சந்தோஷமா இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புலேருந்து வந்துக்கிறார். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓ மடவு.
அதை விட சந்தோஷம்
கடை ஆவல் சார், உங்களை பார்க்கணும், உங்களுக்கு கடைக்கு வரணும். பெரிய ஆவல். புதன்கிழமை எல்லாம் பெய்யுது புதன்கிழமை.
நிச்சயம், அது பிரச்சனை இல்லை. கடை வந்து திறந்து நல்ல ஒரு வெற்றிகரமாக போய்க்கணும்னு சொல்லலாம்.
சரி சார், உங்களை வாழ்த்துக்கள் சார், மனசார வாழ்த்துறேன் சார்.
அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கு முதல்ல வந்து மக்கள்கிட்ட அன்புக்கு தான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
சரி.
அந்த குறைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து கொள்வேன்னு நம்புறேன்.
இல்லை சார். சார் வேணா இலங்கையில பிரபலமான யூடியூபர் உங்களுக்கு
அச்சோ, ஒரு பிரபலம் இல்லை, சந்தோஷம் உங்களோட அன்புகளுக்கு.
சரி,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடுப்புகள் வந்து தொடர்ச்சியாக வந்து
வந்துருங்க. இப்போ சார் உடுப்பெல்லாம் முடிஞ்சு என்ன சார்?
முடிஞ்சுது பாருங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா.
ஓ, பார்த்தா பார்த்தா நான் உடுப்புகள் நல்லா முடிஞ்சு. சரி சார், உடுப்பு வருதா என்ன சார்?
இப்போ இன்றைக்கு போட்டதும் அரைவாசி முடிஞ்சுது.
சார், சங்கமே மேடம், சங்கமே மேடம் கொஞ்சம் பேசுங்க.
சங்கவி அங்காட நிற்கிறாங்க.
கொஞ்சம் கூப்பிடுங்க சார், ஒரு கிட்ட பேர்.
750 ரூபா உங்களுக்கு 20 டிஸ்கவுண்ட்.
சிவான சார் இருக்காரு, கடும் பிஸியாக இருக்காரு, கடும் பிஸியாக இருக்கிறாரு.
என்ன செய்யறது?
அதுதான் என்ன சார்? என்னங்க சார், என்னங்க சார்? சார் இங்கே இருக்கு சார்.
இவங்க நிறைய ஆடைகள்லாம் முடிஞ்சு இப்போ ஆடையெல்லாம் இல்லை எல்லாம் ஏன்னா இடத்த வாக்குள்ள எல்லாம் முடிஞ்ச மாதிரி விளங்குது. ஏன்னா சார் நிறைய சனம் வந்து நெரிசலுக்கு சனம் வந்து எல்லா ஆடைகளும் அள்ளிட்டாங்க. ஏன்னா எல்லாம் புது புது டிசைனில் தான் எல்லா ஆடையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே டைமில் இன்னும் அவங்க புது புது டிசைன் அடுத்து இன்னும் ஆடைகள்லாம் இறக்குமதி செய்வாங்க. ஏன்னா நிறைய ஆடை வாரத்துக்கு சொன்னாங்க, நிறைய ஆடைகள் வரும். அனைத்து வித ஆடைகளையும் நாங்கள் புது புது டிசைன்கள் மக்களுக்கு தேவையான முறையில் அவங்க என்னத்தை விரும்புகிறோம் அந்த ஆடைகள் தான் கொண்டு வர சொல்கிறாங்க. இது வந்து டெனிம்கள், இதெல்லாம் நிறைய டெனிம்கள் 10,000 எல்லாம் முடிஞ்சு இப்போ இனி அடுத்த இதில் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட வகையான வகை இந்த உடுப்பு வகைகளை ஒப்பர்லையும் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. அந்த ஒப்பர் வகை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு கொடுக்குறோம். அது பிறகு குறைந்த விலை மற்ற மற்ற உடுப்பு இப்போ குறிப்பிட்ட நாளைக்கு கொடுப்போம், அது பிறகு குறைந்த கொடுப்பாங்க. புதன்குளம் திறந்த நிறைய யூடியூபர்கள் வந்திருக்கிறாங்க. யூடியூப் வந்து அதாவது தவாகரனையும் சங்கவியும் வாழ்த்திருக்கிறாங்க, வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது இப்போ எங்களுக்கு நாங்கள் இன்றைய தான் வாழ்த்து தெரியும். இன்றைக்கு எல்லாம் எங்களே தான் இன்றைய நாங்கள் வந்து இன்றைய நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கோம். நிறைய ஆடைகள்லாம் கொண்டு வந்து நிறைய ஆடைகள் நல்ல நல்ல புது புனல் ஆடையெல்லாம் இருக்கிறது. அதே போல் சங்கவியும் தவறனும் கட்டியான விசிலாம் இருக்கா விசி ஏன்னு சொன்னால் போல் சன நெரிசல் சரியான நாங்கள் நிறைய பேர் மிச்சம் சனத்தை நாங்கள் இந்த வீடியோவில் கூட நிறைய சனத்தை எடுக்கலை. ஏன்னா சனத்தை கட் பண்ணி தான் அந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம். கண்டிப்பாக நேர்களை நீங்களும் கண்டிப்பாக நம்ம யூடியூப்பர் தவற சங்கவிக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிட கொடுக்கணும். நிச்சயமாக நீங்கள் கடைக்கு வரணும், வந்து உங்கள் ஆடைகளை பெற்றுக்கொள்ளும். ஏன்னா சார் ஆடையெல்லாம் குறைந்த விலை கொடுக்குறாங்க. ஆனால் தவகரனும் தங்கவியும் உடுப்பு வகையில் விலை கூட விற்க மாட்டாங்க, குறைச்சி தான் விற்பாங்க. நிறையா நீங்களும் கண்டிப்பாக வந்து வந்து யாழ்ப்பாணம் கள்ளியங்காடு இடத்துல டெய்லி பேசுகிற இடத்துக்கு நிச்சயமாக வந்து உங்கள் ஆடைகளையும் குறைந்த விலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். நிறைய ஆடைகள் எல்லாம் குறைந்த எல்லாம் கொடுக்குறாங்க. குறைந்த விலை தான். நீங்கள் நேர்கள் நீங்கள் நினைக்கப்படாங்க விலை கூட வைக்கணும் அப்படிலாம் இல்லை, எல்லாம் குறைஞ்ச விலை தான். ஏன்னு சொன்னால் நம்ம தவகாரம் சங்கம் யூடியூப் செஞ்சவங்க ஏன்னா நிறைய புடவை கடையில் போய் ஒரு கடையில் போய் என்ன மாதிரி விலையெல்லாம் போக அவங்களுக்கு தெரியும். அதுக்காண்டி அவங்க குறைஞ்சி தான் கொடுப்பாங்க. நேரு கண்டிப்பாக நீங்கள் நம்பி போகலாம். போய் அவங்கள்ட்ட குறைந்த விலை அனைத்து ஆடைகளும் பெற்றுக்கொள்ள. இது ஆண்களுக்குரிய ஆடைகள் தான். நிச்சயமாக அந்த கடைக்கு போங்க போங்க, குறைந்த விலை ஆடைகளை பெற்றுக்கொள்ளுங்க நேர்களே. இந்த சிறிய வீடியோவை நான் முடித்துக்கொள்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நன்றி நேர்களே.